அரிசி மாவு வச்சு அதிரசம் பண்ண போகிறோம். இந்த அதிரசத்துக்கு வந்து வெல்லம் சேர்க்காம சீனி சேர்த்து பண்ண போகிறோம். அதனால் இந்த மாவு வந்து பிசைஞ்சிட்டு வைக்க வேண்டிய தேவையே இல்லை. டக்குன்னு அதிரசம் பண்ணி எடுத்துடலாம். இந்த சீனி அதிரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் அரிசி மாவு போடுறேன். இது கூட முக்கால் கப் மெஷரிங் கப்புக்கு முக்கால் கப் வந்து நல்லா பவுடர் பண்ணின சீனி வந்து சேர்க்குறேன். ஒரு பிஞ்ச் உப்பு போடுறேன். அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி, ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். நெய் சேர்த்துட்டு இந்த மாவை வந்து கையை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விடணும். நெய் வந்து மாவில் எல்லா இடத்துலையும் நல்லா படணும். நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லா இடத்துலையும் நெய் நல்லா பட்டுட்டு இப்போ இதில் வந்து அரை கப் பால் ஊற்றுறேன். பால் ஊற்றிட்டு இந்த மாவு வந்து நல்லா தளர்வாக பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். இது கூட பைண்டிங்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்க்குறேன். இந்த கோதுமை மாவு சேர்க்குறதுனால அரிசி மாவு வந்து எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்காக தான் கோதுமை மாவு சேர்க்குறோம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு போட்டுட்டு நல்லா அழுத்தி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். உங்களுக்கு பால் தேவைப்பட்டுன்னா கொஞ்சம் ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. எனக்கு வந்து பால் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ மாவு வந்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மாவு பிசைஞ்சிட்டு உடனே போட்டு எடுத்துடலாம். மாவை வந்து வைக்கணும்லாம் வேண்டாம். மாவு வந்து நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிட்டு கையில் வந்து லேசாக எண்ணெய் தடவிக்கிடுங்க. அப்போனா ஒட்டாமல் வரும். ஒரு சின்ன பால் மாதிரி எடுத்துகிட்டு உள்ளங்கையில் வச்சு உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் பண்ணி எடுத்துக்கிடுங்க. கீரல் இல்லாமல் நல்லா அழகாக இப்படி பண்ணி எடுத்துக்கிடுங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் சூடாக வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து மீடியம் சூட்டில் இருக்கும்போதே போட்டுறணும். பொறுமையாக பொரித்து எடுக்கணும். கலர் வந்து சேஞ்ச் ஆன பிறகு தான் மாற்றி விடணும். இல்லைனா வந்து உடஞ்சி வந்துடும். சிம்மில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வேக விடுங்க. அப்போ தான் உள்ளே வெந்திருக்கும். ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே வெளியே எடுத்துடலாம். இப்போ நம்மளோட சீனி அதிரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்து ஸ்நாக்ஸ் கேட்டால் டக்குன்னு செய்து கொடுத்துடலாம். டைமே ஆகாது. ஒன்று நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்கும்னு. வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.